ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Yes, இந்த வீடியோவில் நியூ இயருடைய ஃபுல் ஷெடியூல் பார்க்கலாம் எல்லா சேனல்ஸ்லையுமே. ஃபர்ஸ்ட்டாக அதுக்கு முன்னாடி ஜீ தமிழுடைய ரிப்பீட்ஸ் சீரியல்ஸ் எல்லாமே வந்து டைம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இன்னையிலேருந்து, அதாவது மண்டேலேருந்து. ஸோ எந்தெந்த சீரியல்ஸ் எப்படி டைம் சேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்க்கலாம். பிஃபோர் that Anna sorry Sandhya Raagam and Karthigai Deepam இந்த ரெண்டு சீரியலோடைய டைம் மட்டும் சேஞ்ச் ஆகலை, அதாவது ரிப்பீட்ஸ் டைம் வந்து சேஞ்ச் ஆகலை. மற்ற எல்லா சீரியல்ஸுமே வந்து ஓவராலாக சேஞ்ச் ஆகிருக்கு. எனக்குமே சில சீரியலோடைய ரிப்பீட்ஸ் வந்து டைம் சேஞ்ச் பண்ணதில் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். Because நானுமே மிஸ் பண்ணால் நல்லா நல்ல நல்ல ட்ராக்லாம் போகும்போது அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டுனா ரிப்பீட்ஸில் தான் வந்து பார்த்து தெரிஞ்சுப்பேன். பட் இனிமேல் அதெல்லாம் மிஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம். Nine thirty to ten thirty morning வந்து பார்த்தீங்கன்னா Idhayam serial one hour special episodes. அப்புறம் டென் தேர்ட்டிக்கு வீரா. இவ்வளோ நாளாக டுவெல் தேர்ட்டிக்கு போயிட்டு இருந்துச்சு இல்லையா வீரா சீரியல், இனிமேல் டென் தேர்ட்டிக்கு வீரா சீரியல். அப்புறம் லெவன் ஓ கிளாக் நெஞ்சத்தை கில்லாதே, லெவன் தேர்ட்டிக்கு as usual Sandhya Raagam, twelve o'clock as usual Karthigai Deepam, twelve தேர்ட்டிக்கு அண்ணா வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மார்னிங் போனால் அந்த மாரி அண்ட் நினைத்தேன் வந்தாய் வந்து ஈவினிங் வந்து ரிப்பீட்ஸ்க்கு மாற்றிருக்காங்க. அப்புறம் வந்து ஒன் ஓ கிளாக்ல இருந்து ஆஸ் யூஷுவல் நார்மல் ஒரிஜினல் சீரியல்ஸ்லாம் ஓடும். அப்புறம் நாலு மணிக்கு ஃபோர் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா நினைத்தேன் வந்தாயோடைய ரிப்பீட்ஸ். அப்புறம் ஃபோர் தேர்ட்டிக்கு வள்ளியின் வேலன், ஃபைவ் ஓ கிளாக் மாரி சீரியல், ஃபைவ் தேர்ட்டிக்கு நினைத்தாலே இனிக்கும் சீரியலோட ரிப்பீட்ஸ் அண்ட் சிக்ஸ் ஓ கிளாக்ல இருந்து ஆஸ் யூஷுவல் நினைத்தேன் வந்தாய் மாரி சீரியல்ஸ்லாம் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். இதுதான் ஜீ தமிழோடைய ரிப்பீட்ஸ் டைம் சீரியலோடைய ஷெடியூல். அடுத்ததான் நியூ இயர் ஸ்பெஷல் ஷோஸ் எந்தெந்த சீரியல்ஸ் இருக்கு எந்தெந்த சீரியல்ஸ் இல்லை அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்டாக ஜீ தமிழ். ஜீ தமிழில் மார்னிங் எயிட் ஓ கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா the great Indian kitchen movie வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. டென் ஓ கிளாக் ஸ்பெஷல் பட்டிமன்றம், லெவன் தேர்ட்டிக்கு அயலி வெப் சீரிஸ் இருக்கு இல்லையா, அது வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. And three o'clock brother movie வந்து ப்ரிமியர் பண்ணுறாங்க. அண்ட் ஆஃப்டர்நூன் சீரியல்ஸ் மட்டும்தான் இல்லை, ஈவினிங் சீரியல் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் எல்லா சீரியல்ஸுமே டெலிகாஸ்ட் ஆகும். அதே மாதிரி ரிப்பீட் சீரியல் கிடையாது, ஆஃப்டர்நூன் சீரியல்ஸுமே இல்லை. அடுத்ததாக சன் டிவி. சன் டிவியில் மார்னிங் எயிட் ஓ கிளாக் புத்தாண்டே வருக, நைன் ஓ கிளாக் புத்தாண்டு கலாட்டா, டென் ஓ கிளாக் நட்சத்திர புத்தாண்டு அப்படின்ற ஒரு special shows, eight o eight eight ஓ கிளாக்ல இருந்து லெவன் ஓ கிளாக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஷோஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. Eleven o'clock Sarkar movie, two தேர்ட்டிக்கு பேட்டை மூவி அண்ட் சிக்ஸ் தேர்ட்டியில வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணம் தொடங்கி எல்லா சீரியல்ஸுமே வந்து ஆஸ் யூஷுவல் டெலிகாஸ்ட் ஆகும். எந்த ஒரு மூவியுமே ப்ரெமியர் கிடையாது, ஆல்ரெடி ஓல்டு மூவிஸ் தான் வந்து ரிப்பீட்ஸ் ஆகுது சன் டெலிவிஷனை பொறுத்த வரைக்கும். அடுத்ததாக விஜய் டிவி. விஜய் டிவியில் மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு ஸ்பெஷல் பட்டிமன்றம், டென் ஓ கிளாக் நீயா நானா ஸ்பெஷல் ஷோ இருக்குது. அப்புறம் லெவன் தேர்ட்டிக்கு லப்பர் பந்து மூவியோடைய ப்ரெமியர் இருக்குது. அப்புறம் டூ தேர்ட்டிக்கு பொன்னி சீரியல்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதா இல்லை அப்போ ஒரு மூவி ஏதாவது ரிப்பீட்ஸ் போடுறாங்களான்னு அது மட்டும் எனக்கு தெரியல. அண்ட் ஆஸ் யூஷுவல் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து எல்லா சீரியல்ஸுமே டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ ஸோ எல்லா சேனலுமே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் சீரியல்ஸும் ரிப்பீட் சீரியலும் தான் கிடையாதே தவிர்த்து ஈவினிங் சீரியல்ஸ் எல்லாமே ஆஸ் யூஷுவல் டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. ஃபைனலி கலைஞர் டிவியில் மார்னிங் டென் ஓ கிளாக் வந்து பிடி சார் அப்படின்ற மூவியும் ஒன் தேர்ட்டிக்கு ஜெய்பீம் மூவியும் போடுறாங்க ஸ்பெஷலாக நியூ இயர் ஸ்பெஷலாக. அதை தொடர்ந்து ஈவினிங்லேருந்து நைட் வரைக்கும் எல்லா சீரியல்ஸுமே ஆஸ் யூஷுவல் டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.